மகர ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, அதுல நீந்தி நீங்கள் கரை சேருவீர்கள், அதிலே நீங்கள் வாழ்ந்து காட்டுவீர்கள். அப்படிப்பட்ட அமைப்பு உங்களுக்கு. மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ அற்புதமான ஒரு நேரம்ங்க. குரு பகவானுடைய ஒரு அனுக்கிரகம் கிடைக்கக்கூடிய நேரம். குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போறார். இதனால் வரைக்கும் ஐந்தாம் இடத்தில் இருந்த குரு பகவான் மகரத்தில் நீச்சம் அடையக்கூடியவன் குரு பகவான். மகர ராசிக்காரனுக்கு குரு பகவான் வந்து அதுல நீச்சம் அடைகிறார். உங்களுக்கு நன்மை தரவரா அவர் இல்லை. உங்களுக்கு மூன்று பன்னிரெண்டுக்கு ஆதிபத்தியம் உடையவர் குரு பகவான். உங்களுக்கு நன்மை தரவரா அவர் இல்லை. அப்போ உங்களுக்கு என்ன செய்தா இன்னும் நன்மைகள் பெருகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் ஓம் கம் கணபதையே நமகா. உலகெங்கும் வாழும் ஆன்மீக பரிகாரம் நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் குரு பெயர்ச்சி வாழ்த்துக்கள், வணக்கங்கள். குரு பகவான் இது நாள் வரைக்கும் ரிஷப ராசியிலே அமர்ந்திருக்கிறார். வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடையக்கூடிய ஒரு நல்ல கிரகம் இல்லையா குரு பகவான். நவக்கிரகங்கள்ல முழு சுபர் யாருன்னு கேட்டா குரு பகவானைத்தான் சொல்றோம். அந்த குரு பகவான் இப்பொழுது ரிஷபமனையிலே இருக்கிறார். ரிஷபமனையிலிருந்து அவர் மிதுனமனைக்குள் வரக்கூடிய மே மாதம் பதினாலாம் தேதி பயிற்சி அடைய போறார். அதனால தான் நம்ம நிகழ்ச்சியில சொல்கிற போதே சொல்கிறோம், இது கோச்சார பலன்கள் தான், முழுமையான பலன்களை தெரிஞ்சு கொள்ள நேரில் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கோம். எனதருமை மகர ராசி அன்பர்களே, சில உயிரினங்கள்ங்க நிலத்துல வாழுங்க, சில உயிரினங்கள் நீரில வாழும். ஆனால் எந்த சூழ்நிலையினாலும் என்னால் வாழ முடியும்னு ஒருத்தர் சொல்ல முடியும் அப்படின்னா அந்த மகர ராசிக்காரங்களால் தாங்க வாழ முடியும். மகர ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, அதுல நீந்தி நீங்கள் கரை சேருவீர்கள், அதிலே நீங்கள் வாழ்ந்து காட்டுவீர்கள். அப்படிப்பட்ட அமைப்பு உங்களுக்கு இருக்கு. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசியில உச்சமடையக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான். இயல்பிலேயே ஒரு கோபம் நமக்கு வரும். ஒரு நியாயத்திற்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ அற்புதமான ஒரு நேரம்ங்க. குரு பகவானுடைய ஒரு அனுக்கிரகம் கிடைக்கக்கூடிய நேரம். குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போறார். இதனால் வரைக்கும் ஐந்தாம் இடத்தில் இருந்த குரு பகவான், ரிஷபராசியில் இருந்த குரு பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு அது ஐந்தாம் இடம் ரிஷபராசிங்கிறது. மிதுன ராசிக்குள்ள குரு பகவான் போறார், அது ஆறாவது ஸ்தானம். ஆறாவது ஸ்தானத்துல போய் நீங்க ஜோதிட சாஸ்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது ஸ்தானம் குருவுக்கு நல்ல ஸ்தானம் இல்லை.
ஆனா உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன், மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நன்மையை தரும் அப்படின்னு சொல்றேன். எப்படி சார் இது பொருத்தம் இல்லையே? ஆறாம் இடம் நல்ல ஸ்தானம் இல்லைங்கிறீர்கள் நீங்க. ஆனா நங்கநல்லூர் பஞ்சநாதன் சொல்றீர்கள், ஆறாவது ஸ்தானத்துக்கு மகர ராசிக்காரர்கள் குரு பகவான் போகிறார், நன்மையை செய்வார்கள். இது ஏன் இந்த முரண்பாடு அப்படின்னா, முரண்பாடு இல்லை, இது மிகப்பெரிய ஒரு உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கணும். மகரத்தில் நீச்சம் அடையக்கூடியவன் குரு பகவான். மகர ராசிக்காரனுக்கு குரு பகவான் வந்து அதுல நீச்சம் அடைகிறார். உங்களுக்கு நன்மை தரவரா அவர் இல்லை. உங்களுக்கு மூன்று பன்னிரெண்டுக்கு ஆதிபத்தியம் உடையவர் குரு பகவான், உங்களுக்கு நன்மை தரவரா அவர் இல்லை. அப்படிப்பட்ட குரு பகவான் கூட நன்மை தர போகிறார் இந்த பயிற்சியிலே. நீங்கள் வாழ்வாங்கு வாழ போறீங்க சார். சில கிரகம் நன்மை செய்யும் சார், சில கிரகம் நன்மை செய்யாது சார் வாழ்க்கையில. மகர ராசிக்காரங்களுக்கு பொதுவாக குரு பகவான் நன்மை செய்ய மாட்டாரு. அப்படிப்பட்ட குரு பகவான் கூட இப்ப நன்மை செய்ய போறாரு அப்படிங்கிறனால தான் இந்த சூப்பர் குரு பயிற்சின்னு உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்படி ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் வராரு, உங்க ராசிக்கு கெட்டவர், அந்த கெட்டவர் ஒரு கெட்ட ஸ்தானத்துக்கு போறாரு. அதுக்கு என்ன விதி? கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்றோம். கெட்ட கிரகம் உங்க ராசிக்கு கெட்ட கிரகம் இன்னொரு துர்ஸ்தானத்துக்கு போறாரு, அதனால ஒரு மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் ஆகுதுங்க. அந்த மேத்தமெட்டிக்கல் தியரி தாங்க இங்க ஒர்க் அவுட் ஆகுது. அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் மிகுந்த நன்மையை செய்திருவாரு. இது நாள் வரைக்கும் நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பிஸ்னஸ் ஓடிக்கிட்டு இருக்கு, இருந்தாலும் ஒரு மாச சம்பளத்துக்கு வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணம் பலருக்கு இப்போ ஒரு மாச சம்பளம் வேலைக்கு நீங்க போக ஆரம்பிப்பீங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இன்கமுக்கு நீங்க வந்து முயற்சி பண்ணாமல் இருந்தீங்க, ஏதோ ஒரு வருமானம் வருதுல போதும் இருந்தீங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இன்கம் இன்கமுக்கு முயற்சி பண்ணுவீங்க, ஒரு பெரிய வளர்ச்சி வந்துடும் உங்களுக்கு, பெரிய அளவுக்கு நீங்க சம்பாதிக்க போறீங்க, அதுல சந்தேகம் இல்லை. ஒரு மாபெரும் கடன் இருக்கு, அந்த கடன் நீங்க விரும்பி வந்த கடனா இருக்கலாம், விரும்பாம வந்த கடனாகவும் இருக்கலாம், யாருக்காகவோ கடன் பட்டிருப்பீங்க. சில பேர் என்ன பண்ணுவான், சும்மா இருக்க மாட்டான், ஜாமீன் கையெழுத்து போடணுமா உனக்கு, நான் போடுறேன்ப்பா, கேரண்டர் கையெழுத்து ஏன்டா நான் இருக்கும் போது நீ கவலைப்படுற, நம்ம நண்பன்ல, நண்பன்னா உயிர்ல நம்ம, உனக்கு கேரண்டர் கையெழுத்து நான் தான் போடுவேன்பா. விதி வலியை வந்து மாட்டுது பாருங்க. இவன் போய் கேரண்டர் கையெழுத்துல போட்டுக்கிட்டு அப்புறம் மாட்டிக்கிட்டவங்க பல பேர், சார் அவன் நல்ல ஃப்ரெண்டு சார், அப்போ அதுக்காக நான் கையெழுத்து போட்டேன் சார் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. அந்த நல்ல நண்பனாக அவர் இருக்கலாம், அவர் ஜாதகம் நல்ல ஜாதகமா இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் நேரம் கடன் வாங்கின நேரம் அவர் மாட்டிக்கிட்டு இருப்பாரு, அவர் ஊரை விட்டே பல பேர் போயிடுவாங்க. இவர் என்ன பண்ணிடுவாரு, கடனுக்கு கையெழுத்து போட்ட குற்றத்துக்காக கடனை கட்டி கட்டி இவர் பாவம் இவர் கடன் வாங்கினதை விட கண்ணீர் விட்டுக்கிட்டு உட்கார்ந்துருப்பாரு, ஓவரா கடன் ஆகி போச்சுங்க அப்படிம்பாரு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நேரம் சூழல்ல மாட்டிக்கிட்டீங்க, எப்படியோ கடன் வந்துருச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த கடனை அடைக்கக்கூடிய யோகம் மகர ராசிக்காரங்களுக்கு வருது. அப்போ அது நல்ல குரு பயிற்சி தானே, கடனை அடைக்கக்கூடிய நல்ல யோகம் வருது. இன்னும் சிலருக்கு வேலைக்காக நான் ஃபாரின் போகணும்னு ஆசைப்படுறேங்க, அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க அப்படிங்கிறாங்க பாருங்க. நான் திரும்பவும் சொல்றேன், இங்க நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் கோச்சார பலன்கள் தான். அவரவர் சொந்த ஜாதகத்துல என்ன கிரக நிலைகள் இருக்கோ அதை பார்த்துட்டு தான் முடிவு நம்ம பண்ணணும், சரிங்களா? இப்போ கோச்சார ரீதியா அந்த குரு பகவான் வந்து நமக்கு ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது ரொம்ப நாள் பட்ட கடன் அடையுது. ஆறுல உட்கார்ந்த குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணுங்கிற நம்ம கனவு நனவாகுதுங்க. நிறைய பேருக்கு இப்போ டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு பலருக்கு இப்போ டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். விரும்பின ஊர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர், இது எல்லாமே நல்லா இருக்கு. ரொம்ப நாளாக உடம்பு படுத்துது பாருங்க, அதுக்கு ஒரு நல்ல மெடிக்கல் அட்வைஸ் இப்போ கிடைக்கும். ஆனாலும் மகர ராசிக்காரங்க ஹெல்த்தில் இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். எப்படி பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவு வரும். பல மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க, உண்டு கொழுத்தவங்க பாருங்க. அதெல்லாம் மகர ராசிக்காரங்க இப்போ நல்லா சாப்பிட்டு நல்ல ஒரு நல்லா ஆ பாடி பார்க்க நல்லா இருக்கு அப்படின்னு இருப்பீங்க. ஆனால் என்ன ஆயிரும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் கொடுக்கும். அதனால சாப்பாட்டை அளவாக சாப்பிடுங்க, பார்த்து சாப்பிடுங்க. ஆயில் பலகாரத்தெல்லாம் நிறைய சேர்க்காதீங்க. அப்புறம் பிபி சுகர்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லாதீங்க. நங்கநல்லூர் பஞ்சநாதன் இன்னைக்கு சொன்னார், நல்லா இருக்குன்னு சொன்னார். ஆனால் ஆறில் குரு வரும்போது பிபி சுகர் வந்துருச்சே அப்படிலாம் கேட்காதீங்க. அதுக்கு காரணம் சாப்பாட்டை கம்மி பண்ணணும். முடிஞ்சால் ஒருவேளை சாப்பாட்டை கம்மி பண்ணுங்க, அதுவே உங்களுக்கு பெரிய ஆரோக்கியத்தை கொடுத்துரும். மகர ராசிக்காரங்க அதில் கவனமாக இருங்க. படிக்கிற மாணவர்கள் இருக்கீங்க பாருங்க, நைன்த்து வரைக்கும் படிக்கிற மாணவர்கள், இவங்களுக்கு எஜுகேஷன் சூப்பராக இருக்கும். இந்த நைன்த்து வரைக்கும் நீங்கள் என்ன படிப்பு படிக்கிறீங்களோ அதுதான் டென்த்துலேருந்து நீங்கள் படிக்கக்கூடிய படிப்புக்கு பேஸ் இல்லைங்களா? அதனால தான் நம்ம ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே பிள்ளைகளை கொண்டு போய் கோச்சிங் கிளாஸில் சேர்க்குறாங்க. அப்போ நீங்கள் படிக்கிற படிப்பு இருக்கு பாருங்க, அதுக்கு நல்ல பேஸ் அமையணும், உங்களுக்கு நல்ல நாலேஜ் வளரணும், நல்ல திறமைகள் வளரணும் அப்படின்னா பிள்ளைகளை ஓடியாட விடணும். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பான்னாரு பாரதியார். அப்படி ஓடி ஆடுறது, அது நல்ல உடம்புக்கு ஒரு எக்ஸசைஸ் கிடைக்கிறது, படிக்கிறது, அதெல்லாம் இப்போ நடக்கும். ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன் வந்து நல்லா படிப்பீங்க, அந்த யோகம் உண்டு. அதே மாதிரி பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. அது என்னன்னா பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு பெரிய யோகம். மகர ராசிக்காரங்க பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நல்ல முறையில் இப்போ பிஸ்னஸ் செழிக்க ஆரம்பிச்சு அந்த பிஸ்னஸ்ல இருந்த தொந்தரவுகள்லாம் விலகும். அப்போ இது எல்லாமே யோகமா இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு லோன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா லோன் கிடைக்கும். குறிப்பாக வந்து பிஸ்னஸ் லோன் கிடைக்கும், தங்க நகை அடமான லோன் கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்களை கொண்டு போய்கிட்டு இருக்கு. மகர ராசிக்காரங்க அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிடுங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு என்ன செய்தா இன்னும் நன்மைகள் பெருகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். ஓங்கி உலகளந்த பெருமாள், உலகளந்த பெருமாள் கோயிலுக்கு போகணும். அந்த உலகளந்த பெருமாளை போய் கும்பிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருக்கும். மகர ராசிக்காரங்க செய்து பாருங்க, நிறைய தன லாபம், பொருள் லாபம், வியாபார வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, குடும்பத்தில் நிம்மதியெல்லாம் உருவாகும். வாழ்த்துக்கள்.